ஓம் நமச்சிவாயா. கோடீஸ்வர யோகத்தை அனுபவிக்கப் போகிற தனுசு ராசிக்காரர்களே, இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் காத்து கொண்டிருக்கிறது. ஏன் இந்த திடீர் மாற்றம் என்றால், மிதுன ராசியில் சுக்கிரன் பயிற்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத வெற்றிகளை தேடித்தரப்போகிறது. இந்த காலகட்டத்தில் அவர்கள் பொருளாதார நிலையில் திடீர் உயர்வை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் அவர்கள் கணிசமான அளவு பணத்தை சேமிக்கவும் முடியும். அவர்களின் நிதிநிலை மேம்படுவதால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான சூழலும் நிலவும். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களின் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு மூலம் அவர்களின் நீண்ட கால ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அவர்கள் பரம்பரை சொத்து மூலம் பெரிய ஆதாயங்களை எதிர்பார்க்கலாம். மேலும் பல்வேறு பணிகளை முடிக்க ஆரோக்கியம் உறுதுணையாக இருக்கும். அதிலும் முக்கியமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலத்தில் வணிகர்கள் பெரும் லாபம் ஈட்டலாம். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிப்பதால் அவர்கள் சில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரலாம். இதுவரை அவர்கள் வாழ்க்கையில் நிலவி வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வேலையில் இருப்பவர்களுக்கு இது முன்னேற்றம் மற்றும் பாராட்டுகள் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் அவர்களின் செயல்திறன் பல மடங்கு மேம்படும். இந்த காலகட்டம் அவர்களுக்கு பெரும் வெற்றியை தரப்போகிறது. அவர்களின் அனைத்து முயற்சிகளிலும் அதிர்ஷ்டம் அவர்களுக்கு துணையாகவே இருக்கும். அவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் தரமான நேரத்தை செலவிட முடியும். மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். பணியிடத்தில் அவர்களின் முயற்சிகள் திருப்திகரமான பலன்களை அளிக்கப் போகிறது. அதேபோல் வேலையில் சம்பள உயர்வு மற்றும் போனஸ் போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. வணிகம் தொடர்பாக வெகு தூரம் பயணம் செய்ய வேண்டிய சூழலும் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் அவர்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, யோக பலத்தை அதிகளவில் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அனைத்து விஷயங்களிலும் ஏற்றமும் நம்பிக்கையும் பெருகும். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது மிக மிக நல்லது. சட்டத்திற்கு புறம்பானவர்களுடன் தொடர்பு வைத்திருப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. திடீரென எடுக்கும் முடிவுகள் ஆச்சரியமான முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். குறிப்பாக அண்டை வீட்டார் மற்றவர்கள் விஷயங்களில் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. தலை கழுத்து வலி தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. இளம் வயது தனுசு ராசிக்காரர்கள் வண்டி வாகனம் விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். இளைஞர்கள் வண்டி வாகனங்களில் ஸ்டண்ட் செய்யாமல் இருப்பது மிக மிக நல்லது. அது மட்டுமில்லாமல் உங்கள் வீட்டிற்கு உறவினர் வருகை, நண்பர்கள் வருகை, வெளியிடத்திற்கு செல்வது, குலதெய்வ கோயிலுக்கு செல்வது ஏற்றத்தையும் நம்பிக்கைகளையும் தரும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூரணமாக நீங்கும். உத்தியோகத்தில் அதிக அளவிலான நன்மையையும் மகிழ்ச்சிகளையும் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். மேலும் இதுவரை எடுத்த காரியங்களில் இருந்து வந்த நிலைமைகள் எல்லாம் படிப்படியாக உங்களுக்கு நீங்க போகிறது. பொறுமையை கடைபிடிப்பது அனுகூலத்தை ஏற்படுத்தும். திங்கட்கிழமை தோறும் சிவன் வழிபாடு செய்வது எல்லா விதமான பாதிப்புகளையும் நீக்கும். கோளார் பதிகம் அல்லது இந்திராட்சி கவசம் கேட்பது நன்மை பயக்கும். இது எல்லாவற்றையும் தாண்டி தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள்.
இதுவரை எல்லா விதமான காரியங்களிலும் இழுபறிகளை சந்தித்திருப்பீர்கள். இனி அந்த நிலைமை மாறும். தொழில் ரீதியாக இருந்த சிக்கல்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சட்டத்திற்கு உட்பட்ட விஷயங்களில் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இதை ஏன் நான் சொல்கிறேன் என்றால், ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாக வழக்கம். இந்த கிரகங்களின் நிலைமாற்றம் மற்றும் இடப்பெயர்ச்சியானது பன்னெண்டு ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் யோகத்தையும், சில ராசிக்காரர்களுக்கு அசூப பலன்களையும் உண்டாக்கும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம்தான் உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய அளவில் காத்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கான அதிர்ஷ்டம் யோகத்தை எப்போது நீங்கள் உணரப் போகிறீர்கள் என்பதை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.